நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ஈச்சர் டிராக்டர் ஒன்பது கோத்து கலப்பை செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் கலப்பை செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டி ஈச்சரில் முந்நூற்றி முப்பத்தி மூணு மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஓனர் சிங்கிள் ஓனர் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குங்க நார்மல் ஸ்டரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய ஹச்பி முப்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க வண்டி கூடவே ஒன்பது கொத்த கலப்பையும் கொடுத்துறாங்க செட்டாக இருக்குமிடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க விழுப்புரத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நீச்சரில் முன்னூற்றி முப்பத்தி மூணு மாடல் வண்டி ஒன்பது கொத்து கலப்பை செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களை